இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கூட்டி வரப்பட்ட பெக்கோ சமன், தெம்பிலி லஹிரு, கெஹல்பத்ர பத்மி அந்த குழு சம்பந்தமான இலங்கையில் இருக்கிற வலையமைப்பு சம்பந்தமான பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. விசாரணைகளில் ஒவ்வொரு தகவல்களும் கண்டுபிடிக்கப்படுது. தலைமறைவாகி இருக்கிற நபர்களை கைது செய்கிற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. பெக்கோ சமனிட்டு நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் தன்னுடைய மச்சான் சம்பந்தமான ஒரு சில தகவல்களை கொடுத்திருக்கிறார். அவர்தான் இலங்கையில் வந்து என்னுடைய வலையமைப்புக்கு பொறுப்பாக இருந்தவர், போதைப்பொருள் கடத்தல்ல மிக முக்கியமான ஒரு நபர், நான் சொல்ற இடங்களுக்கு போதைப்பொருளை கொண்டு கொடுக்கிறது, ஆயுதங்களை கொண்டு கொடுக்கிறது, போக்குவரத்து உதவிகளை செய்கிற நபர் அவராக தான் இருந்தவர். என்னுடைய மச்சானுக்கு பல தகவல்கள் தெரியும் என்று சொல்லி பெக்கோ சமன் தன்னுடைய சாட்சியத்தில் பதிவு செய்திருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு விசாரணை அவற்றை நடத்தப்பட்டிருக்கு. அந்த சாட்சியத்தின் அடிப்படையில், அந்த விசாரணையின் அடிப்படையில் பெக்கோ சமன் மச்சானை தேடி ஒரு சில நாட்களாக தொடர்ச்சியான தீவிரமான தேடுதல் நடவடிக்கைகள் கொழும்புலையும் பல பிரதேசங்களையும் மித்தனிய பிரதேசத்திலையும் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு பெக்கோ சமனுடைய மச்சான் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஒரு இடத்துல பேலியகுடையில இருக்கிற ஒரு இடத்துல ரகசியமா மர்மமா தலைமறைவாகி இருந்த சந்தர்ப்பத்தில் தான், பதுங்கி இருந்த சந்தர்ப்பத்தில் தான் விசாரணை பிரிவு அவரை கைது செய்திருக்கு. மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவால பெக்கோ சமனுடைய மச்சான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய போன் எல்லாம் ஆஃப் பண்ணி சிம்மை மாற்றி வாட்ஸ்அப் மூலமாக தான் வேற நபர்களோட தொடர்பு கொண்டிருக்கிறார். போற வார இடங்கள்ல எல்லாம் வைஃபைவை கனெக்ட் பண்ணி அதன் மூலமாக தான் மற்ற நபர்களோட தொடர்பில் இருந்தார் என்றதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இம்மி நபரை வச்சு அவரை கைது செய்திருக்க முடியும் சில நேரங்களில் போலீஸ் அதிகாரிகள். இன்னைக்கு வந்து மித்தனிய பிரதேசத்துக்கு அவருடைய வீட்டுக்கு கூட்டி போன சந்தர்ப்பத்தில் அவருடைய வீட்டில இருந்து ஒரு கை துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கான சில தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஹெரோயின் போதைப் பொருளும் அவருடைய வீட்டில இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு அவர்கிட்ட தொடர்ச்சியான விசாரணைகள் இப்ப நடத்தப்பட்டு வருது. பெக்கோ சமனுடைய பேர்ல, பெக்கோ சமன் பணத்தை பயன்படுத்தி கொண்டு 2 பஸ்களை வேறு நபர்களினுடைய பேர்ல அவர் வாங்கியிருக்கிறார். 2 லொரிகளையும் வாங்கி வாடகைக்கு விட்டிருக்கிறார் என்ற மாதிரியான ஒரு தகவலும் முதல் கட்ட விசாரணையில வந்து இப்ப உறுதி செய்யப்பட்டிருக்கு. அவரும் தடுத்து வைக்கப்பட்டு மிக தீவிரமான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. இந்த குழு சம்பந்தமான, இலங்கை வலையமைப்பு சம்பந்தமான பல தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அந்த அடிப்படையில் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற ஒரு நபர் தான் பெக்கோ சமனுடைய மச்சான் கவிஷ என்று சொல்லப்படுற 27 வயதான நபர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஊடகங்களுக்கு ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். பெக்கோ சமன், தெம்பிலி லஹிரு, அது மாதிரி கெஹல்பத்ர பத்மே குழு அங்கிருந்து கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் 31 கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அந்த கையடக்க தொலைபேசிகள் மூலமா பெறப்பட்டிருக்கிற மேலதிகமான தகவல்கள், அதுக்கு பின்னால் இருக்கிற நபர்கள் யாருன்றதை பற்றின ஒரு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. அது வந்து எதிர்வரும் நாட்கள்ல வெளிப்படுத்தப்படும் என்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்னைக்கு வெளிப்படுத்தி இருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இந்த நேரம் கெஹல்பத்ர பத்மேவினுடைய அம்மா மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு மனுவை, எழுத்தாணை மனுவை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. என்னுடைய மகன் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது சட்டவிரோதமானது. பாதுகாப்பு செயலாளரினுடைய கையொப்பத்தோட ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது. அது சட்டவிரோதமான ஒரு கடிதம். அந்த மாதிரியெல்லாம் தடுத்து வைக்க முடியாது. அவருக்கு பாதுகாப்பும் கொடுக்கப்படணும். அவர் இப்ப சிஐடி தலைமையகத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. வெளியில எந்த ஒரு இடத்துக்கும் என்னுடைய மகனை கூட்டி போக கூடாது என்று சொல்லி ஒரு தடை உத்தரவை பிறப்பிக்க சொல்லியும் அந்த மனுவில் வந்து ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த மனு இன்னும் ஒரு சில நாட்கள்ல விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தல், பாதாள நடவடிக்கைகள் சம்பந்தமா புது புது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு.
ஒரு சில நாட்களுக்கு முதல்ல தெஹிவள பிரதேசத்தில் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் சம்பந்தமா நேற்று ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மோட்டார் பைக்ல போன ரெண்டு நபர்கள் ஒரு நபரை இலக்கு வச்சு துப்பாக்கிச்சூடு நடத்தின சம்பவம் பதிவாகி இருந்தது. அந்த சம்பவம் சம்பந்தமான விசாரணைகள்ட ஒரு முன்னேற்றமா ஒரு நபர் வந்து அந்த மோட்டார் பைக்கை ஓட்டி போன நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவலும் இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது இன்றைக்கு பேசப்படுற ஒரு சில மிக முக்கியமான விஷயங்களா மாறி இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு விஜயராம இல்லம் என்றது திரும்பவும் பேசுபொருளா மாறி இருக்கு. மஹிந்த ராஜபக்சவினுடைய பேச்சாளர், ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே இன்றைக்கு ஒரு ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தார். மஹிந்த ராஜபக்சவுக்கு கொடுக்கப்பட்டிருந்த புல்லட் ப்ரூஃப் வாகனம் திரும்பவும் அரசாங்கத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்காம். அவருடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் பயன்படுத்தி வந்த இன்னும் ஒரு வாகனத்தையும் அரசாங்கத்தில் ஒப்படைக்கிறதுக்கு, குறிப்பிட்ட ஒரு நிறுவனம் மூலமா அரசாங்கத்தில் ஒப்படைக்கிறதுக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இன்னைக்கு மனோஜ் கமகே ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி வெளிப்படுத்தி இருந்தார். உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சிறப்புரிமைகள், சலுகைகள் சம்பந்தமாக தான் ஒரு சட்டம் வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்த சட்டத்துல முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பு சம்பந்தமா எந்த விதமான விஷயங்களும் குறிப்பிடப்படல. அரசாங்கம் பாதுகாப்பு பேரவையினுடைய கூட்டத்தில் தான் அதை பற்றி தீர்மானங்கள் எடுக்கப்படும் சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்ப இந்த புல்லட் ப்ரூஃப் வாகனம் எல்லாம் ஏன் திரும்ப கொடுக்கப்பட்டிருக்கின்ற கேள்விக்கான ஒரு தெளிவான பதில் இதுவரைக்கும் ராஜபக்ச தரப்பிட்டிருந்தும் வெளிப்படுத்தப்படல. அரசாங்கமும் அதுக்கான ஒரு பதிலை சொன்ன மாதிரி இல்லை. ராஜபக்சக்கள் இல்லாட்டி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள் நீக்கப்படணும்ன்றதுதான் சட்டத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். செயலாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாகனம் திருப்பி கொடுக்கப்படணும்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனா எதுக்காக புல்லட் ப்ரூஃப் வாகனத்தை மஹிந்த ராஜபக்ச தரப்பு அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கு என்ற கேள்விக்கான பதில் இதுவரைக்கும் கிடைக்காம இருக்கு. அரசாங்கத்தினுடைய பதில் எப்படி இருக்கும் என்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு மனோஜ் கமகே அந்த ஊடக சந்திப்புல உரையாற்ற நேரத்தில் சொல்லியிருந்தார், கிட்டத்தட்ட 14 வருஷங்களுக்கு அதிகமா மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு அதிகாரியா இருந்தவர், மிக பிரதானமா மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு சம்பந்தமா சில மிக முக்கியமான தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கிற ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். நெவில் வன்னியாராச்சியை அரசாங்கம் கைது செய்திருக்கு. இந்த விதத்துல அரசாங்கம் ராஜபக்சக்களினுடைய இல்லாட்டி மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பை குறைக்கிறதுக்கான, பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுற மாதிரி, அவருக்கு ஒரு மிகப்பெரிய உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு நெவில் வன்னியாராச்சியினுடைய கைதின் மூலமா என்ற மாதிரியும் ஒரு கருத்தை வந்து பதிவு செய்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனா நெவில் வன்னியாராச்சி கைது செய்யப்பட்டிருக்கிறது ஊழல் மோசடி சட்டத்தின் அடிப்படையில். அதிகமா சொத்து குவிச்சிருக்கிறார், கணக்கு காட்ட முடியாத அளவுக்கு கோடிக்கணக்கான சொத்துக்களை சம்பாதிச்சிருக்கிறார், வச்சிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதை வந்து இதோட எப்படி தொடர்பு படுத்த முடியும் என்றது தெரியாது. ஆனா அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு மஹிந்த ராஜபக்சவை பார்க்கறதுக்காக நாட்டினுடைய பல பிரதேசங்கள்ல இருந்தும் அதிகமான மக்கள் அன்பின் நிமித்தமா வந்து கொண்டிருக்கிறாங்களாம். ஆனாலும் அதுக்குள்ள வேற யாராவது நபர்கள் ஊடுருவுறதுக்கும் அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அவருக்கான பாதுகாப்பு அதிகரிக்கப்படணும். இப்ப ஜனாதிபதி, பிரதமர், ஒரு சில நபர்களினுடைய பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கு. இவங்கெல்லாம் எதை செய்தாங்கன்ற அடிப்படையில் இந்த பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கு என்ற ஒரு கேள்வியை வந்து மனோஜ் கமகே முன்வைக்கிறார். 30 வருஷ யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு நபருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படணுமா, இல்லாட்டி எதுவுமே செய்யாம இருக்கிற நபர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படணுமா என்ற மாதிரியான ஒரு கேள்வியும் கூட எழுப்பப்பட்டிருந்தது. இந்த புல்லட் ப்ரூஃப் வாகனம் என்றது மிக முக்கியமானது. கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளர் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு இலக்கு வச்சு ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அப்படியான ஒரு வாகனம் இருந்ததால தான் அவர் உயிரை பிழைச்சிருந்தார். மஹிந்த ராஜபக்ச மேலேயும் அந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தப்படலாம், அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு என்ற மாதிரி இன்னைக்கு மனோஜ் கமகே வந்து ஒரு சில விஷயங்களை தன்னுடைய ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இதே நேரம் விஜயராம இல்லம் ஏன் இதுவரைக்கும் கையளிக்கப்படாமல் இருக்கின்ற கேள்விக்கான பதிலையும் மஹிந்த ராஜபக்சவினுடைய ஊடக பேச்சாளர் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இதுல எங்களுடைய தரப்பிலிருந்து எந்த விதமான குறைபாடும் கிடையாது, அரச தரப்புல தான் சில பிரச்சனைகள் இருக்கு என்றதுதான் அவருடைய குற்றச்சாட்டு. என்ன சொன்னா, விஜயராம இல்லத்துல வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு சில பொருட்களும் இருக்காம், ராஜபக்சர்களுக்கு சொந்தமான ஒரு சில பொருட்களும் இருக்காம். அப்ப முதல்ல அரசாங்கத்தினுடைய பொருட்கள், அரசினுடைய பொருட்கள் இது இதுன்னு சொல்லி அடையாளப்படுத்தி அந்த பொருட்கள் எல்லாம் எடுக்கப்பட்டதுக்கு பிறகு எங்களுடைய பொருட்களை நாங்கள் எடுத்து போவோம். இல்லாட்டி சாதாரணமா தவறுதலா ஒரு தும்பு தடியை எடுத்தா கூட நாங்க திருடி இருக்கிறோம் சொல்லி குற்றம் சாட்டுறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாகவே இருக்கு. இதனால இப்போதைக்கு எங்களுடைய பொருட்களை எல்லாம் எடுக்க முடியாது என்றதுதான் ராஜபக்ச தரப்பினுடைய ஒரு விளக்கம். இதை எப்படி நியாயப்படுத்த முடியும் என்றதும் தெரியாது. இப்ப நாங்க ஒரு வாடகைக்கு வீட்டை பெற்றுக்கொள்றோம், அந்த வீட்டுல வந்து சில பொருட்களோட எங்களுக்கு அந்த வீடு கொடுக்கப்படுதுன்னு சொன்னா சில நேரங்களில் ஃப்ரிட்ஜ் இருக்கும், சில நேரங்களில் சோஃபா இருக்கும். அந்த பொருட்கள் என்னன்றது வாடகைக்கு பெற்றுக்கொள்ற நபருக்கு தெரியும். எப்படியோ ராஜபக்ச தரப்பு வந்து இது எங்களுடைய சொந்த வீடு, வாழ்நாள் முழுக்க இங்கே தான் இருக்க போறோம் என்ற நினைப்பில் இருந்ததால சில நேரங்கள்ல எது அரசினுடைய பொருள் எது தங்களுடைய பொருள் என்று சொல்லி அடையாளம் காண முடியாத ஒரு பிரச்சனை இருக்க முடியும். அரசாங்கம் அதுக்கு எப்படியான பதிலை சொல்லும் என்றதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் முன்னாள் ஜனாதிபதிகள் என்ற அடிப்படையில் இதுவரைக்கும் மைத்ரிபால சிறிசேனவும் தன்னுடைய வீட்டிலிருந்து, அரசாங்கத்தினுடைய வீட்டிலிருந்து வெளியேறாமல் இருக்கிறார். நவம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் அவர் கால அவகாசம் கேட்டிருக்கிறார் என்ற தகவல் வெளிவந்திருக்கு. ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாகனங்களை அவர் ஒப்படைச்சிருக்கிறார். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 2 கிழமை கால அவகாசம் கேட்டிருக்கிறாங்க. சுகையினம் காரணமா இப்போதைக்கு வெளியேற முடியாது, 2 கிழமை கால அவகாசம் தேவை. கொழும்பிலேயே இன்னும் ஒரு வீட்டை வாடகைக்கு பெற்றுக்கொண்டு சந்திரிகா அம்மையார் அந்த வீட்டில் வாழ போறார் என்ற தகவலும் வெளிவந்திருக்கு. இந்த 2 பேரும் இதுவரைக்கும் ஒட்டுமொத்தமா பார்க்கிற நேரத்தில் இதுவரைக்கும் இந்த 3 பேருமே அரசாங்கத்துக்கு அந்த வீடுகளை கையளிக்காம இருக்கிறாங்க என்றதான் நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஜனாதிபதிகளுக்கான மாளிகைகள் என்று சொல்லி அதுலயும் குறிப்பா மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியா இருந்த காலகட்டத்துல நாட்டில் இருக்கிற 8 பிரதேசங்கள்ல வந்து ஜனாதிபதி மாளிகைகள் உருவாக்கப்பட்டிருந்தது, யாழ்ப்பாணம் உட்பட. அந்த இடம் வந்து இப்ப பாலடைஞ்சு போயிருக்கு. இந்த 8 மாளிகைகளையும் பராமரிக்கிறதுக்காக போன வருஷத்துல மட்டும், ஒரு வருஷத்துல மட்டும் 8 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு என்ற ஒரு தகவலும் நிறைய வெளிவந்திருக்கு. இந்த மாதிரி தான் பொதுமக்களினுடைய பணம் கடந்த காலங்கள்ல பல விதத்திலையும் வீண் விரயமாக்கப்பட்டிருக்கு. உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற 10 வாகனங்கள் மாயமாகி இருக்கின்ற இன்னும் ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. இந்த மாதிரி அரச வளங்கள் பொதுமக்களினுடைய பணத்தில் நடத்தி செல்லப்படுற சில இடங்கள் பொதுமக்களோட வரிப்பணம் எல்லாமே இந்த விதத்துல தான் வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கின்ற பல கதைகள், பல செய்திகளை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த செய்திகள் வெளிவருது என்றதையும் தாண்டி இதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய நபர்கள் யாருன்னு சொல்லி அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டியதும் மிக முக்கியமானது. என்ன நடக்கும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.